ஹலோ மக்களே, இனிமேல் மழைக்காலம் அப்படிங்கிற மாதிரி தான் இது மான்சூன் சீசன். அடாது மழையிலும் விடாது பணி செய்தனர் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளோட எல்லாரோட சுச்சுவேஷனும். வீட்டை விட்டு வெளியில் போய் தான் ஆகணும். எல்லா விஷயத்துலையும் கேர் எடுக்கிற மாதிரி கால்கள் விஷயத்துலையும் நம்ம கேர் எடுத்தே தான் ஆகணும். கால்கள் அப்படின்னா நம்ம போடுற ஸ்லிப்பர்ஸ்க்கு நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். எந்த மாதிரியான ஸ்லிப்பர்ஸ் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்பர் ஒன், ரெய்னி சீசனில் ஹை ஹீல்ஸ் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணும். மழை தண்ணியில் மாட்டினா நடக்கும்போது ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஷூஸ் யூஸ் பண்ணுறவங்க ரெயின் வாட்டர் உள்ளே போகாத மாதிரி ஷூஸ் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ரப்பர் சோல் ஸ்லிப்பர்ஸ் வெட் ரோட்ஸில் நடக்கும்போது நல்ல கிரிப்பை கொடுக்கும். பாசி சகதியில் வழுக்காமல் தடுக்கும். வார் இருக்கிற ஸ்லிப்பர்ஸ் கூட கால் ஈரமான வழுக்காமல் பார்த்துக்கும். ரெய்னி சீசனில் ஸ்லிப்பர்ஸை ட்ரையாக வச்சுக்கணும். வெட் ஸ்லிப்பர்ஸை அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. வெளியிலேருந்து வந்த உடனே ஸ்லிப்பர்ஸில் இருக்கிற தண்ணியை ஃபில்டர் பண்ணி ட்ரை பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணணும். ட்ரை பண்ணுறதுக்கு ஹேர் ட்ரையர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்லிப்பர்ஸில் இருக்கிற ஈரத்தை அப்படியே விட்டுட்டா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், சேத்து புண்ணு இந்த மாதிரி வரலாம். ரெய்னி சீசனில் கரெக்ட் சைஸ் ஸ்லிப்பர்ஸ் வாங்கிக்கோங்க. வாட்டர் ப்ரூஃப் ஸ்லிப்பர்ஸை பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சாக்கடை தண்ணி, மழை தண்ணி எல்லாம் பாதத்தில் படிஞ்சு இன்ஃபெக்ஷன் வர சான்சஸ் இருக்குது. ஃப்ளோட்டர் ஸ்டைல் ஃபுட்வேர் ரொம்பவே ஃபிட்டாக இருக்கும் ரெய்னி சீசனில். க்ராக்ஸ் டைப் கூட பெட்டர் சாய்ஸ் தான். ரெய்னி சீசனில் லெக்ஸ் அண்ட் ஃபுட் ப்ரொடக்ஷன் ரொம்ப அவசியம். வீடியோவில் இருக்கிற டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். சேஃபாக இருங்க. எங்கள் கல்கி சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.